தவெக எடுத்த ரகசிய சர்வே 100 தொகுதிகள் உறுதி, இன்னும் கொஞ்சம் உழைத்தால் ஆட்சி நமக்குத்தான், அதிர்ச்சியில் திராவிட கட்சிகள். விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் தமிழக அரசியலில் ஒரு புயலை ஏற்படுத்தியதாக கூறப்படும் நிலையில் அக்கட்சி நடத்தியதாக கூறப்படும் ஒரு ரகசிய சர்வே முடிவுகள் ஆளும் கட்சிகள் மற்றும் எதிர்க்கட்சிகள் அதிர்ச்சியில் ஆளாக்கியுள்ளது. இந்த சர்வேயின்படி தவெகவுக்கு சுமார் 100 தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் இன்னும் கொஞ்சம் உழைத்தால் ஆட்சி நமக்குத்தான் என்றும் கட்சி வட்டாரங்கள் பெரும் நம்பிக்கையுடன் தெரிவிக்கிறது. தவெக தொடங்கப்பட்டு குறுகிய காலமே ஆன நிலையில் இவ்வளவு பெரிய எண்ணிக்கையிலான தொகுதிகள் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக வரும் செய்திகள் திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு திராவிட கட்சிகளையும் அதிர்ச்சியில் உறைந்து போக செய்துள்ளது. தங்களது கோட்டையில் ஒரு புதிய சக்தி இவ்வளவு வேகமாக எழுச்சி பெறுவது அவர்களால் ஜீரணிக்க முடியவில்லை. விஜயின் மக்கள் கவர்ச்சியும் இளம் தலைமுறை வாக்காளர் மத்தியில் அவருக்கு உள்ள செல்வாக்கும் இந்த பிரம்மாண்டமே சர்வே முடிவுகளுக்கு காரணமாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அதிமுக பாஜக கூட்டணி வரும் தேர்தலில் பெரிய அளவில் எடுபடாது என்றும் கருத்து பரவலாக நிலவுகிறது. இந்த கூட்டணியில் வேறு எந்த கட்சியும் இணைய வாய்ப்பில்லை என்றும் ஏற்கனவே உள்ள கட்சிகளுக்குள்ளேயே உரசல்கள் நீடிப்பதாகவும் அரசியல் நோக்கர்கள் கூறுகிறார்கள். இந்த அதிமுகவின் பலவீனமான தலைமை மற்றும் பாஜக மீதான மக்கள் அதிருப்தி ஆகியவற்றால் உருவான சூழலாக பார்க்கப்படுகிறது. திமுகவை பொறுத்தவரை அதன் கூட்டணி கட்சிகள் ஆளும் கட்சியின் அழுத்தத்திற்கு பயந்து அல்லது வேறு கூட்டணிக்கு சென்றால் ரிஸ்க் என்ற காரணங்களால் கூட்டணியிலிருந்தே வெளியேற வர தயங்குவதாக கூறப்படுகிறது. ஆனால் மக்களின் மனநிலை மாறிவிட்டது என்றும் திமுக அரசு மீதான பல்வேறு குற்றச்சாட்டுகள் மற்றும் ஊழல் புகார்கள் காரணமாக மக்கள் அதிருப்தியில் இருப்பதாகவும் தவெக வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. இதன் காரணமாக வரவிருக்கும் தேர்தலில் மக்கள் திமுகவுடன் உள்ள கூட்டணி கட்சிகளையும் சேர்த்து மக்கள் தண்டிப்பார்கள் என்ற ஒரு அசாதாரண சூழல் உருவாகியுள்ளது. இதுவரை தமிழக அரசியல் வரலாற்றில் ஆதிக்கம் செலுத்திய திராவிட கட்சிகளின் பிடி தளர்ந்து வருகிறதா என்ற கேள்வியை இந்த ரகசிய சர்வே முடிவுகள் எழுப்புகிறது. விஜயின் அரசியல் வருகை தமிழக அரசியல் களத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைக்குமா என்பதை வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலே தீர்மானிக்கும்.